பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே ஆண்டவர் எங்களுக்கு இந்த புதிய நாளிலே தருகின்ற செய்திக்காக நாங்கள் அவருடைய பிரசனத்தை நாடி நிற்கின்றோம். இன்னும் இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்த வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த நாட்களிலே இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாக்க வேணும் என்று சொல்லியும் மன்றாடுவோம். இன்னும் இந்த நாட்களிலே ஆண்டவர் எங்களோடு இருந்து செயல்பட வேணும் என்று சொல்லியும் மன்றாடுவோம். அவருடைய பிரசன்னத்திற்காக, அவருடைய வார்த்தைக்காக இந்த வழியிலே நாங்கள் செவிமடுப்போமாக. ஆண்டவர் தருகின்ற இறை வார்த்தைக்கு நாங்கள் செவிமடுப்போம். மாற்கு நற்செய்தி அதிகாரம் ஏழு வசனங்கள் முப்பத்தி ஒன்று தொடக்கம் முப்பத்தி ஏழு முடிய. இயேசு தீர் பகுதியை விட்டு சீதோன் வழியாகச் சென்று தெக்கப்போலி பகுதி நடுவே வந்து கலிலேயா கடலை அடைந்தார். காது கேளாதவரும் திக்கி பேசுபவருமான ஒருவரை சிலர் அவரிடம் கொண்டு வந்து அவர் மீது கை வைத்து குணமாக்குமாறு அவரை வேண்டிக் கொண்டனர். இயேசு அவரை கூட்டத்திலிருந்து தனியே அழைத்து சென்று தம் விரல்களை அவர் காதுகளில் இட்டு உமிழ் நீரால் அவர் நாவை தொட்டார். பிறகு வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு அவரை நோக்கி, எப்பத்தா, அதாவது திறக்கப்படு என்றார். உடனே அவருடைய காதுகள் திறக்கப்பட்டன, நாவும் கட்டவிழ்ந்தது. அவர் தெளிவாக பேசினார். இதை எவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களுக்கு அவர் கட்டளையிட்டார். அவரது கட்டளைக்கு நேர்மாறாக இன்னும் மிகுதியாய் அவர்கள் அதை அறிவித்து வந்தார்கள். அவர்கள் அளவு கடந்த வியப்பில் ஆழ்ந்தவர்களாய், இவர் எத்துணை நன்றாக யாவற்றையும் செய்து வருகிறார், காது கேளாதோர் கேட்கவும் பேச்சற்றோர் பேசவும் செய்கிறார் என்று பேசிக்கொண்டார்கள். இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இன்றைய இறைவார்த்தையினூடாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, உண்மை நீதியை பேச நாவு கட்டவிழ்க்கப்பட வேண்டும். பிரியமானவர்களே, இன்றும் கூட நம் காதுகளும் நாவுகளும் இயேசுவால் திறக்கப்பட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றன. ஏற்றத்தாழ்வு அமைப்புகளால் பாதிக்கப்பட்ட ஏழைகளின் ஏக்க பெருமூச்சை கேட்கும் அளவுக்கு நம் காதுகள் திறக்கப்பட வேண்டும். அநீதியால் அல்லல் படுவோரின் அலறலை கேட்கும் அளவுக்கு நம் காதுகள் திறக்கப்பட வேண்டும். ஒடுக்குமுறையால் ஓரங்கட்டப்பட்டோரின் விசும்பாலை கேட்க கேட்கும் அளவுக்கு நம் காதுகள் திறக்கப்பட வேண்டும். சாதிய உணர்வால் சாவை நோக்கி தள்ளப்படுவோரின் புலம்பலை கேட்கும் அளவுக்கு நம் காதுகள் திறக்கப்பட வேண்டும். அதுபோல கோழைத்தனத்தாலும் பயத்தாலும் தீமைகளை கண்டு பேசாமல் கட்டப்பட்ட நாவுகள் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். சரியான இடத்தில் சரியானவற்றை பேசாமல் உண்மையை உரக்கச் சொல்லாமலும் மௌனம் காக்கும் நம் நாவுகள் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். நமக்கு ஏன் வம்பு என்று கண்டும் காணா மனப்பான்மையோடு வாய்மூடி கிடக்கும் நம் நாவுகள் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். பிரியமானவர்களே, இதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. உண்மைக்கு புறம்பான செய்திகளை இன்றைக்கு பார்க்க போனால் எல்லா தளங்களிலும் பிரசுரிக்கப்படுகின்றன, சொல்லப்படுகின்றன. மக்களை ஏமாத்தி பிழைக்கின்ற கூட்டமாக இன்றைக்கு செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. செய்திகளை வெளியிட்டு பொய்யான தகவல்களை இன்றைக்கு பரப்பிக் கொண்டிருக்கின்றது. இன்னும் அரசியல் லாபத்துக்காக மக்களை பகட காய்களாக பயன்படுத்துகின்ற கூட்டம் இன்னொரு புறம் இருக்கின்றது. இன்னும் அதிலே வைத்துத்தான் அந்த அரசியலில் தான் வாழ வேணும் என்று சொல்லி இன்னொரு கூட்டம் இருக்கின்றது. நீதிக்கும் உண்மைக்கும் குரல் கொடுப்பதற்கு ஒரு கூட்டமும் இல்லை. ஒருவர் உண்மைக்கும் நீதிக்கும் குரல் கொடுக்கும் போது அவருக்கு எதிராக ஊழல் செய்த கூட்டம் அவரை எப்பாவது சாகடிக்க வேணும் என்றுதான் இருக்கும். உண்மையை உரத்து சொல்லும் போதும், அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கும் போதும், ஊழல்களுக்கு எதிராக குரல் கொடுக்கும் போதும், அந்த ஊழலுக்கு எதிராக குரல் கொடுக்கும் அந்த குரலை அடக்கவும் அதை சாகடிக்கவும் தான் ஊழல்வாதிகள் முயற்சித்துக் கொண்டிருப்பார்கள். அதுதான் இன்றைக்கு அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு ஜேசுவாக குரல் கொடுக்கின்ற எத்தனையோ பேருடைய குரல்கள் இன்றைக்கு அடக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஜேசு எவ்வாறு குரல் கொடுத்தாரோ அந்த சாட்சிய வாழ்வுக்கு அழைக்கப்பட்டிருக்கிற நாங்கள் அனைவரும் ஜேசுவை போல உண்மைக்கும் நேர்மைக்கும் அநீதிக்கும் எதிராக, ஊழல்களுக்கும் எதிராக ஒட்டுப்பட்ட ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட இனத்துக்கு இனத்துக்கான குரலாக எங்களுடைய குரல் மாற வேண்டும். அரசியலுக்காகவும் அரசியல் ஆதாயத்துக்காகவும் இன்னும் ஊடகங்களிலே பரப்பப்படுகின்ற பொய்யான தகவல்களுக்காகவும் வாழுகின்ற மக்கள் கூட்டமாக அல்லாமல் நாங்கள் நேர்மைக்கும் உண்மைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுக்கின்றவர்களாக வாழ இன்றைய நாளிலே முயற்சிப்போமாக. எங்களுடைய காதுகள் திறக்கட்டும். ஒடுக்கப்படும் போது நாங்கள் அதிலே நின்று குரல் கொடுப்பவர்களாக மாறுவோம். ஆமென்.